நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகள். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் மெத்தட் எப்படி இருக்கணுங்கிறது பல காணொலிகள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைய தகவலாக இந்த second grade teachers appointment exam சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 26,500 ஆசிரியர்கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்காங்க, இந்த தேர்விற்கு விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை என்பது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான தகவல் சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையானது நிதித்துறையிடம் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வைத்ததாகவும், முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 1700 கிட்ட உங்களுக்கு ஆசிரியர்களை நியமிப்பதற்கு தான் இப்ப நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கிறாங்க. சோ இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை என்பது வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கும் என்பதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அப்போ மிக குறைந்த போட்டியாளர்களை கொண்ட பணியிடங்களை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்ற சூழ்நிலையில இந்த தேர்வானது இருக்கு. அப்ப இந்த 2024ல இந்த second grade teachers appointment exam எழுதக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இதற்கு உங்களுடைய பயிற்சியை வந்து பாத்தீங்கன்னா செம்மைப்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இனி ஒரு 3 மாத காலங்கள், மார்ச் இருக்குது, ஏப்ரல் இருக்குது, ஜூன் இருக்குது. இந்த 3 மாத காலங்கள்ல உங்களுடைய ஸ்டடி பிளான வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிறந்த முறையில உருவாக்கிங்க. குறிப்பாக தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான தேர்வுகளை எழுதுவதற்கு உங்களை நீங்கள் நிச்சயங்க தயார் பண்ணுங்க. அதே மாதிரி டிஆர்பியினுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்கிறது நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வினாக்கள் எந்த டாபிக்ல இருந்து எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37 செட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த 2022 பேப்பர் 1ஆக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஆமா 2022ல பேப்பர் 1, 23ல வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் 2. ஸோ இந்த எக்ஸாம் டோட்டலா பார்த்தோம்னா 37 செட்டு இருக்குது. ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்டா நீங்க தேர்வு எழுதி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவு இருக்கு, எந்த சப்ஜெக்ட நம்ம வீக்கா இருக்கோம், வினாக்கள் எப்படி கேட்டிருக்காங்க, அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த டாபிக்கு மீண்டும் ஒரு முறை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கும் இந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முயற்சி எடுத்துக்கலாம். ஆகவே ஆசிரியர்கள் டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியை பயன்படுத்துங்க. ஸோ அது என்னென்ன டாபிக்ல கேட்டிருக்காங்க அதையுமே நீங்க குறிப்பிடுத்து அந்த டாபிக்கை செம்மைப்படுத்துங்க. நம்மளுடைய இலக்கு என்பது தமிழ், சயின்ஸ், சோசியல் இது மூன்றுலையுமே முழு மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கணும். ஸோ இதுல முழு மதிப்பெண் எடுத்தாதான் நம்ம அந்த போஸ்டிங்குள்ள போகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலி பணியிடங்கள் அதிகரிப்பதற்கும் சரி, போட்டியாளர்கள் என்பது மிகவும் குறைவான இந்த சூழ்நிலையில உங்களை நீங்கள் தயார் செய்யப்படவில்லை என்றால் இனி வரக்கூடிய காலங்கள் நம்மளுக்கு மிகவும் சிரமமானதாக இருக்கும். ஆகவே கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக பணி நியமனம் என்பது இல்லாம இப்ப நியமிக்க போறாங்க. அப்ப இருக்கக்கூடிய வேகன்சியை ஃபில் பண்ணும் பொழுது அந்த டைம்ல நம்மளும் பணிக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த 3 மாத காலங்களை சிறந்த முறையில பயன்படுத்துங்க. கடைசி மாதங்களை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு உங்களை தயார் பண்ணிக்கோங்க. நம்முடைய குழுவின் சார்பாக மேல இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் தொடர்ச்சியாக உங்களுக்கு கொடுக்க போறோம். அப்படி அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்கின்ற பட்சத்துல அது உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். அப்போ உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகரித்துக் கொள்வதற்கும் எங்கெங்கெல்லாம் நம்ம மிஸ்டேக் பண்றோங்கிற அந்த மிஸ்டேக்கை திருத்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்ப இந்த ஏப்ரல் மாதத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிறந்த முறையில எல்லா பாடத்தையும் படிப்பதற்கு தயார்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மே ஜூன் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கும் ரிவிஷனுக்கும் நீங்க வச்சுக்கிறது மாதிரி உங்களுடைய பிளானை உருவாக்கிக்கோங்க. மிக குறைந்த போட்டியாளர்கள் உள்ள அருமையான வாய்ப்பானது கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தேர்வுக்கு தேவையான கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி எல்லாத்தையுமே தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.